வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற ஜனாதிபதியின் கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை திட்டமிட்டு நடைமுறைப்படுத்த ஜனாதிபதி செயலணி நியமிக்கப்பட்ட வர்த்தகமானி அறிவித்தல் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவின் கையொப்பத்துடன் நேற்று வியாழக்கிழமை வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர், முப்படை தளபதிகள், பதில் பொலிஸ்மா அதிபர், நகர அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் உள்ளிட்ட பதினெட்டு பேர் குழுவில் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். நாட்டு மக்களின் நல்வாழ்வு, நல்லிணக்கம் மற்றும் முன்னேற்றத்தை உறுதி செய்வதன் மூலம் சமூக சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை விழிப்புணர்வை நோக்கமாக கொண்ட ஒரு தேசிய பணியை தொடங்குவதே இதன் நோக்கமாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அருகம்குடா பகுதியின் பாதுகாப்பிற்கு எந்தவொரு அச்சுறுத்தலும் கிடையாது என்றும் குறித்த பகுதிக்கு மீண்டும் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தர ஆரம்பித்துள்ளனர் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரித்தானியாவும் தங்கள் நாட்டு பிரஜைகளுக்கான பயண தடையை தளர்த்தியுள்ளதும் எவ்வாறாயினும் இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்டு கைது செய்யப்பட்டவர்களிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விரைவில் இது பற்றிய தகவல்களை வெளியிடுவோம் என்றும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உண்மையை வெளிக்கொணர்வதன் மூலம் புதிய அரசாங்கம் நீதியை நிலைநாட்டும் என்ற நம்பிக்கையுடன் இருப்பதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் குறித்து அரசாங்கம் அவ்வப்போது தங்களுக்கு விளக்கமளிப்பதாகவும் இந்த படுகொலை குறித்து அரசாங்கம் வெளிப்படையான விசாரணையை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். விசாரணைகளின் முன்னேற்றம் பற்றி அரசாங்கம் தம்முடன் நடாத்திய உரையாடல்களில் இருந்து இது தெளிவாகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்ற நம்பிக்கை தமக்கு இருப்பதாக கர்தினால் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று வெள்ளிக்கிழமை முடிவடையும் நிலையில் எதிர்வரும் பத்தாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் அரிசிக்கு அறுபத்தைந்து ரூபாய் வரி அறவிடுவது நியாயமற்றது எனவும் சந்தையில் அரிசி விலையை குறைக்க வேண்டுமாயின் இறக்குமதி வரியை குறைக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபர் ரஹ்மான் அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளார். வரி உள்ளடங்கலாக ஒரு கிலோகிராம் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு வர்த்தகர்கள் இருநூற்றி பதினைந்து ரூபாவை செலவிட நேரிடும். இவ்வாறான நிலையில் அவர்களால் எவ்வாறு இருநூற்றி இருபது ரூபாவிற்கு அரிசியை விற்பனை செய்ய முடியும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசிற்கு இனியும் கால நீடிப்பு வழங்காது பொறுப்புக்கூறல் தொடர்பான குற்றவியல் சர்வதேச விசாரணையை அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு முன்னெடுக்குமாறும் இலங்கை தொடர்பான தீர்மானங்களை பிரேரிக்கும் மையக்குழு நாடுகளிடம் இந்த தரமுயர்த்தலை நாம் வேண்டி நிற்கின்றோம் என்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரனுக்கும் கனேடிய வெளிவிவகார அமைச்சின் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களுக்கான பிரதி அமைச்சர் வெல்டனெப் உள்ளிட்ட கனேடிய அரசியல் தரப்பினருக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்று வெள்ளிக்கிழமை கனடாவின் ஒட்டோவில் உள்ள அமைச்சு அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் கனேடிய பிரதி அமைச்சரிடம் எழுத்து மூல கோரிக்கை ஒன்றும் சமர்ப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தலில் வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திர தெரிவித்துள்ளார். சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினத்தை முன்னிட்டு கடந்த புதன்கிழமை கொழும்பு பண்டாரநாயக்கா ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தேர்தல்களில் வாக்களிப்பது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவுறுத்தியுள்ளார். பொருளாதார நெருக்கடியின் போது புலம்பெயர்ந்தோர் அந்நிய செலாவணி ஊடாக இலங்கைக்கு ஒத்துழைப்பு வழங்காமல் இருந்திருந்தால் நெருக்கடி மேலும் தீவிரமடைந்திருக்கும். சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கிடைக்கப்பெறும் மூன்று மில்லியன் டாலர்களை காட்டிலும் புலம்பெயர்ந்து வாழும் தொழில் புரியும் எமது உறவுகளிடமிருந்து அதிகளவான அந்நிய செலாவணி கிடைக்கப்பெற்றுள்ளது. இவ்வாறாக நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் இவர்களை மதிக்க வேண்டும், அவர்களும் எமது மக்களே என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமராட்சி, கரவெட்டி மற்றும் பருத்தித்துறை கால்நடை வைத்திய அதிகாரி பிரிவிற்கு உட்பட்ட பகுதிகளில் நேற்று வெள்ளிக்கிழமை விலங்குகளிலிருந்து இரத்த மாதிரிகள் பெறப்படும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டன. அண்மை காலமாக எலிக்காய்ச்சல் நோயால் பாதிக்கப்பட்ட பலர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். அதில் சிலர் உயிரிழந்தும் உள்ளனர். இந்நிலையில் எலிக்காய்ச்சல் விலங்குகளிலிருந்து பரவியிருக்கலாம் என்ற அச்சத்தில் தொற்று நோயியல் பிரிவின் அறிவுறுத்தலுக்கு அமைய விலங்குகளிலிருந்து இரத்த மாதிரிகள் பெறப்பட்டன. கண்டி பிரதனியாவிலிருந்து வருகை தந்த விலங்கியல் பிரிவினர் எலிக்காய்ச்சல் நோயால் உயிரிழந்தவர்களின் வீடுகளுக்கு சென்று சுற்றுச்சூழல் பகுதிகளை ஆய்வு செய்ததுடன் அந்த பகுதிகளில் உள்ள விலங்குகளிலிருந்து இரத்த மாதிரிகளையும் பெற்றுக்கொண்டனர். இலங்கை கரப்பந்தாட்ட நடுவர் சம்மேளனத்தின் தேசிய மட்ட பீதர பரீட்சையில் வடமாகாணத்தை சேர்ந்த ஏழு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். யாழ் மாவட்டத்தை சேர்ந்த வசந்தகுமார், நிரூஜன், விமோசன், வாகீசன், ஜெகப்பிரதாபன் ஆகியோரும் மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த நஸ்ரீன் மற்றும் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த நிலக்சன் ஆகியோர் இதில் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு இடையிலான சந்திப்பின் போது கடற்தொழிலாளர்கள் விடயத்தில் மனிதாபிமான அணுகுமுறை கடைப்பிடிக்க வேண்டும் என முன்வைத்ததை சுட்டிக்காட்டி குறித்த மனிதாபிமான அணுகுமுறை என்றால் என்ன என ஜனாதிபதியுடன் வினவ உள்ளதாக முன்னாள் கடற்தொழில் அமைச்சரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகவுமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய குறித்த விடயம் தொடர்பான கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். ஜனாதிபதியின் அண்மைய இந்திய விஜயத்தின் போது இலங்கை இந்தியா சார்ந்து இணக்கம் காணப்பட்ட விடயங்கள் அனைத்தும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையிலான அரசால் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்களை வலுவூட்டியதாகவே அமைந்துள்ளது. அதன் அடிப்படையில் குறித்த செயற்பாட்டை நான் வரவேற்கின்றேன். இதேவேளை கடற்தொழிலாளர்கள் பிரச்சினைகளில் எதுவிதமான தீர்வுகளும் எட்டப்படவில்லை. இதே நேரம் மனிதாபிமான அடிப்படையில் குறித்த விடயத்தை அணுக வேண்டும் என்ற நிலைப்பாடு வலியுறுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறாயின் மனிதாபிமான நிலைப்பாடு என்ன என்பதே இன்றுள்ள கேள்வியாக இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். எனது நிலைப்பாடு எமது கடற்பரப்பிற்குள் சட்டவிரோதமாக இந்திய மீன்பிடியாளர்கள் உள்நுழைந்து மீன்களை பிடிக்கவோ எமது வளங்களை அபகரிக்கவோ ஒரு வினாடி கூட இடமளிக்க கூடாதென்பதாகவே இருக்கின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை சேர்ந்தவரும் அவுஸ்திரேலியாவில் வசிப்பவருமான தினேஷ் குரேராவுக்கு அவுஸ்திரேலியாவின் விக்டோரியா நீதிமன்றம் முப்பத்தேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. தினேஷ் குரேரா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் திகதி மெல்பேர்னில் உள்ள இல்லத்தில் அவரது மனைவி நெலோமி பெரேராவை கோடாரியால் தாக்கி படுகொலை செய்ததுடன் தற்பாதுகாப்பின் நிமித்தம் கொலை செய்ததாக குறிப்பிட்டிருந்தார். இச்சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைகள் விக்டோரியா உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் தினேஷ் குரேராவினால் கூறப்பட்ட காரணங்களை நிராகரித்த உயர் நீதிமன்ற நீதிபதி அமெண்டோ பாக்ஸ் அவரை குற்றவாளி என கண்டறிந்து முப்பத்தேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் நூற்றி மூன்று அகதிகளுடன் கரையொதுங்கிய மியன்மார் படகு இன்று வெள்ளிக்கிழமை காலை திருகோணமலை அஸ்ட்ரா துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. குறித்த படகில் வந்தவர்களை திருகோணமலை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் நாமகள் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கான உணவு உட்பட ஏனைய வசதிகளை திருகோணமலை பிரதேச செயலகம் முன்னெடுத்து வருவதோடு ஏனைய அரசு திணைக்களமும் தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த படகொன்று திசை மாறி வந்து கரையொதுங்கியுள்ளதாகவும் குறித்த படகில் முப்பத்தைந்து சிறுவர்களும் ஒரு கர்ப்பிணி பெண் மற்றும் முதியவர்கள் உட்பட நூற்றி மூன்று பேர் அடங்குவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.